எங்கே போகின்றோமோ அந்த இடத்தினுடைய சூழலுக்கு ஏற்பவாறு நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று. அதை தயவு செய்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது நேயர்கள். சில வேளைகளிலே எங்களுக்கு ஒவ்வாமல் இருக்கின்ற பல பழக்க வழக்கங்களோடு நாங்கள் இரண்டர கலந்து கொண்டு வாழ வேண்டுமா என்கின்ற ஒரு குதர்க்கத்தனமான கேள்வியை கேட்க முடியாது. சேருவன சேர்த்து தள்ளுவன தள்வு, கழிவன கழித்து அள்ளுவன அள்ளி வாழ்கின்ற வாழ்வுதான் எங்களுடைய வாழ்வு. கலாசாரங்கள் பண்பாடுகள் என்று நாங்கள் அதிகம் பேசிக் கொண்டிருக்கின்ற விடயங்கள் கூட தேங்கி கிடக்கின்ற ஒரு குட்டையில் இருக்கின்ற தண்ணி அல்ல. மேடு பள்ளம் தாண்டி தட்பவெப்ப சூழல்களுக்கும் நெளிவு சூழல்களுக்கும் ஏற்ப வடிவமாற்றம் பெற்றுக் கொண்டு போகின்ற ஒரு விடயமாகத்தான் கலாசாரம், பண்பாடு, நாகரிகம் என்ற எல்லா விடயமும் இருக்கின்றது. தேங்கிய ஒரு குட்டையாகத்தான் நாங்கள் கலாசாரத்தை, பண்பாட்டினை, நாகரிகத்தை பார்க்க போகின்றோம் என்றால் நாங்கள் இன்னும் கோவணங்களுடன் மட்டும் வாழ்கின்ற மனிதர்களாகத்தான் இருந்திருக்க வேண்டும். நாகரிகம் என்பது மேடு பள்ளம் தாண்டி ஓடுகின்ற நதி என்பதை போல நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தோடு ஒரு நேருடைய அழைப்பை பார்த்து விடலாம். வணக்கம்.
இனிய இரவு வணக்கம் மூவருக்கும்.
வணக்கம் புஷ்பவதி சிவநாதன், சொல்லுங்க.
ஆமா, காதலர் தின வாழ்த்துக்கள் உங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருப்பவர் எல்லோருக்கும்.
வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
நல்ல ஒரு இதை எடுத்து வந்திருக்கிறீங்க, அதுக்கு முதலில் நன்றி கூறிக்கொண்டு, இப்போ இங்கே உள்ள பெற்றோர்கள் வந்து இப்போ பெருசாக மற்ற சமுதாயத்தை தான் பயப்படுவது. பிள்ளை காதல் என்ற உடனே மற்றவர்களுக்கு தெரியப்படாது அப்படி என்று பயப்படுறது தான் கூடுதலாக இங்கே நடக்கிறது.
காதல் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்பதற்கு அது ஒரு குஷ்டரோகமா இல்லையே?
அதுதான் அது. ஆனால் அப்படி உண்மையிலேயே இந்த எல்லாரையும் காதலிங்க நான் சொல்லவில்லை. காதலித்த திருமணம் செய்தார்களாக இருந்தால் புரிந்துணர்ந்து அவர்கள் சந்தோஷமாக வாழ்வார்கள்.
ம்
தாங்கள் பிடித்தவரோடு கஷ்டம் துன்பம் வந்தாலும் இணைந்து இருக்க விருப்பம் பெறும்.
ம்
அதை விட பெற்றோர்கள் வந்து இங்கே ஃப்ரெண்ட் சிநேகிதராக இருக்க வேண்டும். வில்லனாக தந்தையோ தாயோ இருந்தால் அங்கே பூகம்பம் தான் வெடிக்கும்.
ம்
ஆனால் அவர்களோடு சிநேகிதராக இருக்கும் பொழுது அவர்களாக கூறும் ஒருவரையும் நாங்கள் உரிய கேட்டு அவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது இப்படியான பிரச்சனைக்கு இடம் வராது.
ம்
சொல்லக்கூடாது என்று மறைத்து மறைத்து ஒழித்து மறைத்து இந்த பிள்ளைகள் செய்ய காரியங்கள் தான் கூடாத நிலைக்கு கொண்டு தள்ளப்படுகின்றது. என்றால் பயந்து பயந்து பெற்றோருக்கு ஒளிஞ்சு மறைந்து இன்னும் கள்ளங்களை செய்ய தூண்டும் இவர்களுக்கு.
ம்
ஆனபடினால இப்படியான நிலையில பெற்றோர்கள் பிள்ளைகளோடு அந்த வயதையும் கவனித்து புரிந்துணர்ந்து நடந்தால் அந்த பிள்ளைகளை அனுசரித்து செல்லக்கூடிய சூழ்நிலையும் சாத்தியமும் இந்த நாடுகளில் ஏற்பட்டு கொள்ளும்.
நல்ல நடிக்கை கொண்டு போகலாம்.
பின்பு மனம் வந்து அழுவதை விட எங்கள் குடும்பத்தில் நிம்மதி வர வேண்டும், மற்றவர்களை பார்க்காமல் குடும்பத்தில் நிம்மதியை பார்ப்பதற்கு எல்லோரும் முன்வர வேண்டும் என்று இந்த உரையை கூறிக்கொண்டு அன்பாய் விடைபெறுகிறேன்.
நன்றி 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 புஷ்பவதி சிவநாதன். காதலித்து பார், பால்பட்டு போனகம் சீர்கட்ட நெஞ்சுடையும், வேல் தைத்து போனகம் துன்பத்து கரையோடும் காதலித்து பார், ஆதலால் காதல் செய்வீர் என்ற அந்த இன்றைய காதலர் தினம் என்றபடியால் நல்ல பொருத்தமாக அமராவதி உங்களுடைய காதலை அவர் தந்தையையும் விட்டுக் கொடுக்கவில்லை, தந்தை மீதுள்ள காதலையும் விட்டுக் கொடுக்கவில்லை, தன்னுடைய அம்பிகாவதியினுடைய ஆற்றலையும் விட்டுக் கொடுக்காமல் அழகாக ஒரு இதுதான் காதல். காதல் என்பதிலே இருக்கின்ற சமநிலையை அழகாக அம்பிகாவதியினுடைய இலக்கிய காப்பியம், காவியம், இலக்கிய கதை எங்களுக்கு சொல்கின்றது. நாங்கள் எங்களினுடைய வாழ்விலே அவற்றை நிரூபி பார்ப்போம். இந்த வேளையிலே நிறைய நேயர்களுடைய அழைப்புகளை நாங்கள் பெற்றிருந்தோம். ஸ்ரீதேவி, நீங்கள் ஏராளமான குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருந்தீர்கள். நேயர்களுடைய அழைப்புகளுக்கு பின்பு, அமராவதியினுடைய தந்தை பற்றிய சில நியாயப்பாடுகளுக்கு பின்பு, இப்பொழுது நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்ன உங்களுடைய குற்றச்சாட்டுகள் இருந்து புதிதாக ஏதாவது விடயம் உங்களுக்கு தெரிகின்றதா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்றைய அமராவதி செய்தது வந்து அவசரத்தனமான ஒரு வேலை.
காதல் அவசரம் இல்லை, ஆனால் முடிவு எடுக்கின்ற பொழுது
முடிவெடுக்கிற அவருக்கு வந்து அவர் வெற்றியடை மற்றவே அப்ப படிச்சவே அறிஞர்கள் இருக்கினம் அவையல் வெற்றியை சொல்றதுக்கு இடையில தான் ஓடி வந்து அந்த வெற்றியை காட்டணும் என்ற ஒரு அவக்கு அவர்ல இருந்த காதலால சூழ்நிலையை மறந்துட்டார்.
மறந்துட்டேன்.
அப்ப சூழ்நிலையை மறந்து அடுத்த சந்திப்பு எப்பன்றதான் இன்றைய காதலர்களோட சிந்தனையா இருக்கே ஒழிய,
இந்த சில வேளையில தாய் தகப்பன் ஒரு நல்ல படினா இல்லையாண்டு ஆற தீர ஆய்வதற்கு முன்பதாக உணர்ச்சி வசப்பட்டு எங்களுடைய பிள்ளைகள் விபரீதமான முடிவுகள் எடுப்பது கூட இதற்கு ஒப்பிட்டு பார்க்கலாம் இல்லையா?
பெற்றோர்கள் தடையா இருக்கிறார்கள் என்று ஒரு நாளும் காதலர்கள் தப்பா நினைக்க கூடாது. பெற்றோர்களே எத்தனையோ காதலர்களை முன்னின்று திருமணத்துல பந்தத்துல இணைச்சு கடைசி வரையும் அவையல் வாழ்றதுக்குரிய வழிவகைகளை செய்து கொடுத்துறார்கள். காதல் என்றதுக்கு ஒரு 13 வயசுல வர காதலை நாங்கள் ஒரு நாளும் சரியான காதலண்டு ஏற்றுக்கொள்ள முடியாது.
சொல்லக்கூடாது.
ஏனென்றால் அது ஒரு அறியாமை நிறைஞ்ச பருவம்.
அதனால்தான் அந்த வயதிலே திருமணம் செய்யக்கூடாது என்று சட்டங்களே இருக்கின்றது.
அறியாமை நிறைஞ்ச பருவம். இன்றைய ஊடகங்கள், திரைப்படங்களும் ஊடகங்களும் எங்கட பிள்ளைகள் தப்பான வழிக்கு போறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்களை வழங்கி கொண்டிருக்குது. எல்லா பிள்ளைன்ற கையிலேயும் மொபைல் இருக்குது. இந்த மொபைலால எங்கட பிள்ளைகளோட வாழ்க்கை எவ்வளவு சீரழிஞ்சு கொண்டு போகுதுன்றதை நாங்கள் மறந்து போறோம். பிள்ளைக்கு விலை கூடின மொபைல் வாங்கி கொடுத்தால் எங்களுக்கு அது கௌரவம் என்று நாங்கள் நினைக்கிறோமே ஒழிய அதால பிள்ளை எவ்வளவு தூரம் கெட்டு போகுதுன்றதை பற்றி நான் கவனிக்கிறேன் இல்லை. பிள்ளை இந்த 13 வயதுகளில் இருக்கிற பிள்ளைகளுக்கு பெற்றார் ஆதரவா இருந்து இந்த ஊடகங்களால வர்ற சீர்கேடுகளை சொல்லி கொடுத்து அதுல இருந்து பிள்ளைகளை காப்பாற்ற வேணும். அதை செய்யாம விட்டுட்டு பிள்ளை காதலண்டு வந்த உடனே எதிர்க்கினம் பிள்ளையும் பெற்றாரும் ஒரு எதிரி எதிரியை பார்க்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு வரக்கூடாது.
கூடாது.
காதலுக்கு ஒரு வயசு இருக்குது. தன்னை நல்லா யோசிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் காதல் செய்தால், ரெண்டு பேர் ஆணோ பெண், ஆணும் பெண்ணும் காதல் செய்தால் இது கடைசி வரை நிலைக்குமா? இது வெறும் கவர்ச்சியால வந்த காதலா அல்லது உண்மையான புரிந்துணர்வால வந்ததா?
அவை நீங்கள் சொல்கிறீர்கள், இப்ப ஒரு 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 செயற்திட்டம் ஒன்றை செய்வதற்கு ஒரு மேசையில் உட்கார்ந்து அமர்ந்து செயற்திட்டம் எழுதி செய்வதை போல காதலை பற்றி அப்படி நிர்திட்டமான ஒரு முடிவை எடுத்த பின்புதான் காதல் செய்ய வேண்டும்.
இல்ல இல்ல, அப்படி நான் சொல்ல வரையில்லை. காதல் இனம், மதம், மொழி, தேசம் பார்த்து வார இல்லை.
அப்படி எங்கேயும் வரும்.
எப்பொழுதும் எங்கும் வரும்,
அப்படி வர்றதை நாங்க சீர்தூக்கி பார்க்கணும். இது கடைசி வரையும் நிலைக்குமா, இது உண்மையான காதலா, இந்த காதலுக்குள்ள சிக்கல் வரலாம், அதை பற்றி எல்லாம் நாங்க யோசிக்கணும்.
நெறிப்படுத்த வேண்டும்.
இது சிக்கல் வந்தால் அதை நாங்கள் எப்படி எதிர்கொள்றது? அம்மா அப்பா இருக்கிற நான் விட்டுட்டு போறேன்டா நான் காதலிக்க கூடாது. கடைசி என்ன எதிர்ப்பு வந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் வந்து பண்றதுல இணைந்து கடைசி வரையும், கடைசி மூச்சு வரையும் நாங்கள் உண்மையான அன்போட இருப்போம் என்று அது என்னால முடியும் என்று நினைக்கிறார்கள்லாம் காதலிக்கணும். இடையில விட்டுட்டு போறவையெல்லாம் காதலிக்கிறது. காதல் இல்லாத இடமே இல்லை, எல்லா இடமும் இருக்கு காதல்.
காதல் காத தூரம் பயணமாக இருந்தாலும் கூட அதை நடப்பதற்கு கால்களிலே வலிமை இருக்கின்றதா என்பதனை ஆய்வு செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான். அதாவது காதல் எப்பொழுதும் எங்கும் அது பால்ய வயதிலும் விடலை பருவத்திலும் கூட புரட்சி பருவத்திலும் கூட எப்பொழுதும் வந்தாலும் கூட அந்த காதல் எங்களுக்குள் வந்தவுடன் அதனை நெறி செய்வதற்கான பக்குவத்திற்கு நாங்கள் வர வேண்டும். அந்த பக்குவத்துக்கான தயார்படுத்தலை பெற்றோர்கள் செய்கின்ற பொழுது இன்னொரு விதமாகவும், நண்பர்கள் செய்கின்ற பொழுது இன்னொரு விதமாகவும், உற்றார் உறவினர்கள் செய்கின்ற பொழுது, இந்த இலக்கியங்கள் புராணங்கள் செய்கின்ற பொழுது இன்னும் ஒரு விதமாகவும் இருக்கின்றது. எனவே எது எப்படியாக இருந்தாலும் அந்த நாள் முதல் இந்த நாள் வரை காதல் மாறவில்லை. ஆனால் காதல் எங்களிடம் வந்தவுடன் காதலை நாங்கள் நெறி செய்கின்ற விதம், நெறிப்படுத்துகின்ற விதத்திலே எங்காவது ஓட்டை சறுக்கல்கள் சரிவுகள் இருக்கின்ற பொழுது அங்கே நாங்கள் மீண்டும் அமராவதியினுடைய அவசரத்தனங்களோடு, அமராவதியினுடைய நிதானமற்ற தனங்களோடு எங்களுடைய காதலை எங்களுடைய வாழ்வியல் தெருவிலே பலி கொடுப்பவர்களாக மாறிவிடக்கூடிய ஆபத்து இருக்கின்றது என்ற கருத்தை தான் நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியினுடைய ஒரு முத்தாய்ப்பு வைத்த விடயமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இறுதியிலே நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய இறுதி வேளையிலே அமராவதி, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இன்றைய எங்களுடைய சமுதாயத்துக்கு?
அவர் சொன்ன மாதிரி என்னுடைய அது அவசரமாக நான் ஓடி வரவில்லை. 100 பாடல்கள் பாட வேண்டும் என்பது கட்டளை. அவர் 100 பாடல்கள் பாடினார். எனக்கு தெரியாத கடவுள் வார்த்தையும் சேர்க்க கூடாது என்று.
இதுக்குள்ள சேர்க்கக்கூடாது, உங்களுடைய
நான் புலவன் இல்லை, நான் கவிஞன் இல்லை, எனக்கு தெரிந்தது என் காதல். என் காதலன் 100 பாடல்கள் பாடப் போகின்றான். சோ ஒவ்வொரு ஒரு பூக்களாக நான் எடுத்து வைத்தபோது 100 பூக்கள் சேர்ந்தன. ஓடி வந்தேன், ஓடோடி வந்தேன்.
அறியாமை இருந்தது, அறியாமை இருந்ததை ஒழிய என்னிடம் அவசரத்தனம் இருக்கவில்லை என்று கூறுகின்றார். அவசரத்தனம் கூட ஒரு வகையிலே அறியாமையினுடைய விளைவுதான் என்ற கருத்தை கூட நாங்கள் முன்வைக்கலாம். எனவே நல்லது நேர்களே, அருமையான நல்ல ஆரோக்கியமான காதல்கள் எங்கள் மத்தியிலே பிறக்குமாக இருந்தால், நல்ல காதலர்கள் எங்கள் மத்தியிலே உருவாவார்களாக இருந்தால், எங்களுடைய தேசத்தை போல், எங்களுடைய தேசத்தவர்களைப் போல் ஒரு சுபீட்சமான அன்பான அன்பு சாம்ராஜ்யத்தை அமைக்கக்கூடியவர்கள் வேறெங்கும் உலகத்தில் இருக்க மாட்டார்கள் என்ற கருத்தோடு மீண்டும் காதலர் தின வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் புதியதொரு வாரத்திலே புதியதொரு இலக்கிய பாத்திரத்துடன் உங்களை Meel Visaranai யில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி நேயர்களே.